Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான மாத பலன். அம்மன் அருள் டிவில தமிழ் மாதம், ஆங்கில மாதம் எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பாக்குறீங்கன்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தொடர்ச்சியா எல்லா பயிற்சியும் கொடுக்குறோம். இந்த அக்டோபர் மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? மெயினா இந்த மாசம் எல்லாருமே இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன காரணம் தெரியுங்களா? இந்த மாசத்துல 4 கிரக பயிற்சி வருது. உங்க ஜாதகத்துல தசா புத்தி மாறும்போது நிறைய நல்ல விஷயம் இந்த மாசத்துல காத்திருக்கு, பாத்துக்கோங்க. இந்த மாசத்துல விசேஷம் எடுத்து பாத்தீங்கன்னா முதல்ல ஆயுத பூஜை வரக்கூடிய அக்டோபர் மாசம் 1ஆம் தேதி ஆயுத பூஜை பயங்கரமா எல்லாருமே தொழிலாளர்களுக்கு கொண்டாடக்கூடிய பூஜை ஆயுத பூஜை. அடுத்து பாத்தீங்கன்னா 2ஆம் தேதி விசயதசமி. இது ரொம்ப விசேஷமாக அம்மன் கோயில் எல்லாம் விசேஷமா நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே அம்மன் அருள் டிவில தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதான் இந்த மாசத்துல முக்கியமான நிகழ்வு. எப்பனா 20ஆம் தேதி வருது. அடுத்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் 28ஆம் தேதி 22ஆம் தேதி பாத்தீங்கன்னா சஷ்டி ஆரம்பமாகுது. இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். நம்முடைய அம்மன் அருள் டிவில எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. எப்போதுமே சரி துலா ராசிக்கார பாருங்க, ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க துலா ராசி என்பது அதிகமா இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி துலா ராசிக்காரங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க தெரியுங்களா? இப்ப நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் சரி துலா ராசிக்காரங்க அந்த வேலையை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. கொஞ்சம் ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், டேலண்டான குணம், அறிவாற்றல குணம், எல்லா கலைகளையும் விரும்பக்கூடிய குணம் எல்லாமே துலா ராசிகிட்ட பயங்கரமா இருக்கும். இவங்க எப்போதுமே பொதுமக்களுடைய சேவையில அதிகமா ஈடு பண்ணக்கூடிய ஒரே ராசினா அந்த துலா ராசி மட்டும்தான். உழைப்புக்கு ஏத்த ராசி துலா ராசி. அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன் கண்டிப்பா இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பார்த்துக்கோங்க. லைஃப்ல என்னென்ன சேஞ்ச் கிடைக்கணுமோ எல்லாமே இந்த மாசம் உங்க லைஃப்ல சேஞ்ச் கிடைக்கும். ஏன்னா நல்ல டைமிங் உங்களுக்கு நெருங்குது. எப்படி நல்ல நேரம் நெருங்கிருச்சு. ஏன்னா இது 4 கிரக பேச்சு இந்த மாசத்துல இருக்கு. ஏன் இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன், இதான் காரணம். துளாராசிக்கு இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தயவு செய்து உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது மட்டும் பாத்துங்க. இப்ப கிரகம் இப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். ஒரு ராசியில இருந்து பாருங்க, ஒரு ராசியில செவ்வாயும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க ராசியில, துலா ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்ப ராசியில. அடுத்து 6ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார்.
அடுத்து 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் கேது பகவான் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் பாதத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல முதல் பயிற்சியே சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி அதிபதியானவர் பாருங்க, ஸ்ட்ரெயிட்டா அக்டோபர் 9ஆம் தேதி பயிற்சியாகி நேரா உங்க 12ஆம் பாதத்துக்கு வருவார். அடுத்து 17ஆம் தேதிக்கு அப்புறம், எப்ப அக்டோபர் மாசம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் பயிற்சியாகி உங்க ராசிக்கு வந்துருவார். அடுத்து 24ஆம் தேதிக்கு அப்புறம் அக்டோபர் 24ஆம் தேதி அப்புறம் புதன் பகவான் பயிற்சியாகி 2ஆம் பாவத்துக்கு போவார். செவ்வாய் பகவான் 27ஆம் தேதிக்கு அப்புறம் பயிற்சியாகி அவரும் 2ஆம் பாவத்துக்கு போவார். இதுல என்னன்னா குரு பகவான் அதிசாரமா பயிற்சியாகி எப்பன்னா 10ஆம் பாவத்துக்கு வர்றார் 18ஆம் தேதிக்கு அப்புறம். இதான் அந்த கிரகத்துடைய அமைப்பு. பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி 12ஆம் பாவத்துல மகாலட்சுமி யோகத்துல பரிவர்த்தனை யோகத்துல பயங்கரமா இருக்கார். நான் சொன்னல, இது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். எல்லாருமே சொல்லி உங்களை பயமுறுத்தி விட்டுருவாங்க. துளாராசிக்கு ரொம்ப கஷ்டம் வரப்போகுது, அப்படி வரப்போகுது, செலவு வரப்போகுது, எப்படி அப்படின்னு சொல்லி குழப்பி விட்டு உங்களை சிந்தனை இல்லாம அப்படியே தடுமாற்றத்துல போய் இருப்பீங்க. தயவு செய்து பயப்படாதீங்க. லைஃப்ல பயங்கரமான வெற்றி இந்த மாசத்துல இருக்கும் உங்களுக்கு. என்ன காரணம் தெரியுமா? இந்த பரிவர்த்தனை யோகம் இருக்கு பாத்தீங்களா? சுக்கிரனுடைய வீட்டுல புதன் பகவானா, புதனுடைய வீட்டுல சுக்கிர பகவான். இது செம்மையான யோகம். 24ஆம் தேதி வரை உங்களை யாருமே அசைக்க முடியாது. துளாராசி உச்ச கட்ட வாழ்க்கையை பார்க்க போறாங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு இவங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும், வெற்றிகள் குவியும் அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்லணும். நிறைய நல்ல பலன் உங்களுக்கு காத்திருக்கு பாருங்க. துளாராசியை பொறுத்தவரை நீங்க தைரியத்தை மட்டும் தயவு செய்து விட்டுறாதீங்க. தைரியம் தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க, எல்லாமே உங்களுக்கு மாறும் இப்ப. ஏன்னா இவங்களுக்கு கடன் பிரச்சனை ரொம்பங்க, ரொம்ப அதிகமான கடன் பிரச்சனை. ஒரு வருஷமா நிறைய கஷ்டங்க, கஷ்டம், பகை, எதிரி, கடன் பகை, வீட்டுல, இடத்துல, பூமியில, கோர்ட்டு கேஸ், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துருக்காங்க. நான் எல்லாத்துக்கும் சொல்லல. யாருக்கு குரு பகவான் சனி பகவான் ஜாதகத்துல திசாபுத்தி சரியில்லாம இருந்துச்சு அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா கரெக்டா சொல்லுவாங்க. ஆமாங்க, எனக்கு வழக்கு இருந்துச்சுங்க, எனக்கு பிரச்சனை இருந்துச்சுங்க, எனக்கு வேலை இல்லைங்க, 2 மாசமா 3 மாசம் வேலை இல்லாம இருக்குங்க. கண்டிப்பா ஆகஸ்ட் மாசத்துல இருந்து பாருங்க, கண்டிப்பா வேலை உத்தியத்துல ஒரு தடை வந்திருக்கும், ஒரு ஏமாற்றத்தை பார்த்திருப்பீங்க, குடும்பத்துல ஒரு செலவு வந்திருக்கும், மேக்சிமம் வேலையே மாறி இருப்பீங்க, வேலை உத்தியோகம் மாறலாமாங்கிற பிரச்சனை வந்துடும், இல்ல மேலதிகார பிரச்சனை இருக்கும், படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை கொடுத்திருப்பார், திருமண வாழ்க்கையில ஒரு கஷ்டத்தை உண்டு பண்ணியிருப்பார், பொருளாதார வருமானத்துல நிறைய செலவுகள் அதிகமா பார்த்திருப்பீங்க.
தொழில்ல ஒரு மந்தமான தன்மைய நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இதுக்கான அமைப்பு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கும். அதனால நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஜாதகத்தை பாருங்க, தசாபுத்தியை பாருங்க. இப்ப 4 கிரகம் பெயர்ச்சியாவது இது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா துளாராசி நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தாங்க. இப்ப முதல் பலன் என்ன தெரியுங்களா? வெளிநாட்டுல எத்தனை பேர் படிக்கிறீங்க? எப்படி வெளிநாட்டுல எத்தனை பேர் படிக்கிறீங்க? அவங்க எல்லாத்துக்குமே வேலை உத்தியோகம், நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை, சூப்பரான யோகத்தை கொடுப்பாரு. ஒண்ணும் கிடையாது, பரிவர்த்தனை யோகம் தான், வேற எதையும் போட்டு குழப்பிக்க வேணாம். புதனுடைய வீட்டுல சுக்கிரன், சுக்கிரன் வீட்டுல புதன். வெளிநாட்டுல வெளியூர்ல படிக்கிறவங்க வேலை உத்தியோகம், வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், எனக்கு ப்ரொமோஷன் வேணும், எத்தனை பேர் வெயிட் பண்ணாலும் ப்ரொமோஷன் தேடி வரும். வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி வேலையில மாறுவீங்க. இது எத்தனாம் தேதிக்குள்ள மாறுவீங்க தெரியுமா? 24 அக்டோபர் 24க்குள்ள நீங்க மாறுவீங்க. அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு, பாத்துக்கங்க. கடன் பிரச்சனை அடைபடுங்க. உங்களுக்கு எவ்வளவு ஒரு கடன் இருக்கட்டும், எவ்வளவு ஒரு பகை இருக்கட்டும், இப்ப ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி இருந்துட்டா இப்ப கடன் பிரச்சனை சரியாகி உங்களுக்கு பகை பிரச்சனையை சரியாகி உங்களுக்கு ஏதோ ஒரு வழக்கு இருக்கு, ஒண்ணு இடத்துல இருக்கு, ஒண்ணு தொழில் ரீதியா வழக்கு இருக்கு, இல்ல கணவன் மனைவி சம்பந்தமா வழக்கு இருக்குது, இல்ல ஏதாச்சும் ஒரு ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல வழக்கு இருக்குது, ஏதோ ஒரு வழக்கு இருக்கும்ல, இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் வரணும், அந்த வழக்கு இழுபடியாவே இருந்ததுன்னு சொல்றாங்க, அந்த வழக்கு எல்லாம் சரியாயிரும். எப்ப? 17ஆம் தேதி. இந்த தேதியை குறிச்சே வச்சுக்கோங்க. அரசாங்கம் மூலமாக உங்களுக்குள்ள வழக்குகள் ஒரு பிரச்சனை சரியாகும். இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி வாகன பிரச்சனை எல்லாமே சரியாகும். சொந்தமா வீடோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் தான் இந்த மாசத்துல ஒரு சுப செலவு நீங்க கண்டிப்பா பண்ணுவீங்க. இதை எழுதியே வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, வேலை கிடைக்காத வேலை உத்தியோகம் சூப்பர் வேலையா கிடைக்கும் பாருங்க. கிடைச்சிருக்கணும், இல்லை இப்ப கிடைக்கும். இப்ப மேக்சிமம் உங்களுக்கு இந்த டேட்டுக்குள்ள 27ஆம் தேதிக்குள்ள கிடைக்கணும், இல்ல 27ஆம் தேதி அப்புறம் வெளிநாடு வெளியூர்ல வேலை கிடைக்கும். இங்க உள்ள வேலை உத்தியோகம் தெரிய வரும். அரசாங்க வேலை சூப்பரா அனுகூலமா வரும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையை பத்தி நீங்க கவலையே படக்கூடாது. உங்க ராசிலே செவ்வாய் உட்கார்ந்தா நீங்க பயப்படாம பயணிங்க. பொதுமக்கள் திருமண வாழ்க்கை ரெண்டுமே சூப்பரா இருக்கும். தொழில்ல மிகப்பெரிய ஒரு வெற்றி வரும். எதிர்பார்த்த அளவுக்கு தொழில்ல நல்ல ஒரு அனுகூலம். இப்ப டைமிங் பக்கவா இருக்கு. மெயினா கட்டிடத்துறை, மருத்துவத்துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இந்த துறை எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமான நேரமா பக்காவா அமையுது. நீங்க எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சரி நல்லாவே வெற்றியா வரும். இனிமே தோல்வியே கிடையாது. மிகப்பெரிய வெற்றி தான் உங்க பக்கம் வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய தடை, தாமதம், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை தான் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் இந்த துளராசி சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. மெயினா லாட்ரி யோகம் எத்தனை பேர்னா எடுங்க, நிறைய பேருக்கு அடிச்சிடும். என்ன காரணம் தெரியுமா? இந்த பரிவர்த்தனை யோகம் சொல்ற பாத்தீங்களா, புதனுடைய வீட்டுல சுக்கிரனும், சுக்கிரன் வீட்டுல புதனும், இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், ஒரு டேலண்டான குணம், குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வருது. குடும்பத்துல வருமானம், இன்கம், வேலை, தொழில், உத்தியோகம், கணவன் மனைவி ஒற்றுமை, படிப்புகளில் ஒரு சேஞ்ச் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், ஒரு சுப செலவு, சுபகாரியம் பார்க்கக்கூடிய அமைப்புகள் எல்லாமே தேடி வருது. எது சித்திரத்துல பிறந்தவங்க. இனிமே கெட்ட விஷயமே வராது, நிறைய நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வரும் பாருங்க. நீங்க எதுலையுமே கவலைப்படாம போயிடுங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும். வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, பூமி வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கும். ஆசைப்பட்ட விஷயம் கண்டிப்பா அடையக்கூடிய நேரம் சித்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சுவாதினத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பிரம்மாண்டமான ஒரு கற்பனை இருக்கும் பாருங்க. உங்களுடைய கற்பனை நீங்க வெளியில போனாங்க, நீங்க பெரிய ஆளு தெரியுங்களா? உங்க கற்பனை இருக்கு, உங்க கற்பனை அளவுக்கு யாருமே கற்பனை பண்ண முடியாது. இப்ப பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், வேலை மாற்றம், தொழில் மாற்றங்கள், ஒரு சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், இது எல்லாமே இந்த மாசத்துல சூப்பரா இருக்கும். ஏன்னா ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியம் உங்க பக்கம் தேடி வரும். பட்டமோ பதவியோ புகழோ அந்தஸ்தோ கௌரவம் தேடி வரும் இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க. அடுத்து விசாகனத்துல பிறந்த எதுலையுமே ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எது வந்தாலும் தைரியமா போய் நீங்க விசாகனத்துல பிறந்தவங்க. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ, தொழில் ஒரு மாற்றம் பார்க்கறதோ எல்லாமே சூப்பரா இருக்கும். எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியா இருக்கும் விசாகத்துல பிறந்தவங்க. நல்ல விஷயம், நல்ல காரியம் உங்க பக்கம் தேடி வரும் விசாகனத்துல பிறந்தவங்க.